ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் இந்திரா பேசுகிறேன். இது எல்லாருக்கும் பொதுவான பதிவு. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் இந்த முறையை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து உங்களுக்கு அதை அடையிறதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறையவே உண்டு. ஆனால் நீங்கள் எவ்வளோ ஃபோக்கஸாக பண்ணுறீங்க அண்ட் எவ்வளோ நம்பிக்கையோடு பண்ணுறீங்கன்றதை பொறுத்து உங்களுக்கு ரிசல்ட் நிச்சயமாக உண்டு. அதாவது நீங்கள் கண்ணை மூடிட்டு ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் அடிக்கடி உங்கள் ரூமில் ஒரு கபோர்டு இருக்குது, அந்த கபோர்டில் என்னென்ன இருக்குது அப்படின்றத ரீகலெக்ட் பண்ணி உங்களால் கண்ணை மூடி பார்க்க முடியுதா அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயமும் நீங்கள் நேரில் டெய்லி பார்க்குற விஷயத்த கண்ணை மூடி அதை திரும்ப விஷுவலுக்கு கொண்டு வந்து பார்க்க முடியுதா, அப்போது அது எவ்வளோ தெளிவாக தெரியுதுன்னு பாருங்கள். அது எவ்வளோ தெளிவாக தெரியுதோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு visualization நல்லா இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஸோ எக்ஸாம்பிளுக்கு நம்ம வந்து ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் என்ன மாதிரி வீடு அப்படின்றத ஒரு ஐடியாவில் வச்சுக்கிட்டு, ஒரு பிளானில் வச்சுக்கிட்டு அதை உங்களோட கண்ணை மூடினா உங்களோட இமேஜினேஷனில் அந்த வீடு எப்படி இருக்கணும், ஹால் எப்படி இருக்கணும், கிச்சன் எப்படி இருக்கணும், பெட்ரூம் எப்படி இருக்கணும், பின்னாடி தோட்டம் எப்படி இருக்கணும், இது எல்லாத்தையும் நீங்கள் விஷுவலைசேஷனில் கொண்டு வந்து ஒரு 1 மினிட்ல இல்லை 2 மினிட்ஸ் மேக்ஸிமம் அதுக்குள்ளே கொண்டு வர்ற மாதிரி ஒரு வியூவில் நீங்களே ப்ராக்டிஸ் பண்ணி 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 டெய்லி முக்கியமாக நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடியும் காலையில் எழுந்த உடனேயும் இந்த விஷுவலைசேஷனை பார்த்துட்டு நீங்கள் அந்த இடத்துல இருந்து அதெல்லாம் ஃபீல் பண்ணுற மாதிரி, அதில் இருக்கிற இப்போது கதவு இருக்குது அதை தொட்டு பார்க்குற மாதிரி, மாடியில் ஏறுற மாதிரி, கிச்சனில் போய் அதை தொட்டு பார்க்குற மாதிரி அதை ஃபீல் பண்ணணும். தோட்டத்தில் அங்கே பூவெல்லாம் இருக்குது அதெல்லாம் முகந்து பார்க்குற மாதிரி அந்த ஃபீலிங்கை வந்து உங்கள் உடம்புல நீங்கள் ஃபீல் பண்ணி அந்த 2 நிமிஷம் அந்த இடத்துல நீங்கள் வாழணும். இப்போ அந்த இடத்துல வாழ்கிறீங்கன்னா நீங்கள் என்னென்னலாம் பண்ணுவீங்களோ அதை எல்லாத்தையும் நீங்கள் செய்யவும் ஆரம்பிக்கணும் தினந்தோறும். இதை நீங்கள் பண்ணிங்கன்னா சீக்கிரமாக நீங்கள் என்ன நினச்சிங்களோ அது manifest ஆகிடும். அதாவது அது உங்கள் கைக்கு வந்துடும். எப்படி வரும் ஏன் வரும் நிறைய லாஜிக்கல் எதுவுமே யோசிக்க வேண்டாம், ஆனால் உங்களுக்கு வந்துடும். இப்போ குழந்தைங்க நான் நல்ல மார்க்ஸ் வாங்கணும் அப்படின்னு நினச்சாங்க அப்படின்னா நல்ல மார்க்ஸ் வாங்கி ரேங்க் கார்டு பார்த்து எல்லாரும் வந்து அப்ரிஷியேட் பண்ணுறாங்க, அவங்க அடுத்து என்ன குரூப் எடுக்கிறாங்க இல்லை அடுத்தடுத்து என்ன பண்ணுறாங்க அதை வந்து விஷுவலாக பார்த்து பார்த்து பழகினாங்கன்னா அவங்களாலையும் இதை manifest பண்ண முடியும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா, எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா இங்கே ஷேர் பண்ணுங்கள். Thank you.